கிபியா என்கிற ஊர் பென்யமின் நாட்டை சேர்ந்தது. இங்கு பென்யமின் கோத்திர மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒரு லேவியனும் அவன் மறுமனையாட்டியும் பிரயாணம் செய்து கொண்டிருக்கும் போது இந்த பென்யமின் நாடாகிய கிபியா வந்தார்கள். அப்போது அந்த இரவிலே அவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்ள யாரும் இல்லாததினால் வீதியிலே உட்கார்ந்திருந்தார்கள். வயலில் வேலை செய்துவிட்டு வந்த ஒரு கிழவன், யார்ப்பா நீங்க, எங்க போறீங்க என்று கேட்டபோது, நான் கர்த்தருடைய ஆலயத்திற்கு போகிறேன், இங்க எங்களை வீட்டில் சேர்த்துக்க யாருமே இல்ல என்று அவன் கூறினான். உடனே அந்த கிழவன், உங்களுக்கு சமாதானம், என் வீட்டில் வந்து தங்கிக் கொள்ளுங்கள் என்று அவர்களை அழைத்து அவர்களுக்கு பணிவிடை செய்தான். அன்று இரவு நடந்தது என்ன? இந்த லேவியனின் மனைவிக்கு ஏற்பட்ட கொடூரம் என்ன? அதற்கு அந்த லேவியன் என்ன செய்தான்? அவன் செய்த பயங்கரமான செயலினால் ஏற்பட்ட விபரீதம் என்ன? இஸ்ரேல் கோத்திரங்களுக்கு எதிராக பென்யமின் கோத்திரம் செய்த யுத்தம் பற்றியும், எப்படி பென்யமீனின் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், மிருகங்கள் கொல்லப்பட்டு அந்த பென்யமீன் கோத்திரமே எப்படி அழிந்து போனது, உயிர் தப்பிய அறுநூறு பென்யமீன் ஆண்கள் என்ன செய்தார்கள் என்பது பற்றி விரிவாக பார்க்கலாம். நம் Bible wisdom tamil சேனலை முதன் முறையாக பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். பயணம் செய்த லேவியனும் அவன் மறுமனையாட்டியும் ராத்தங்கிய போது கிபியாவை சேர்ந்த பேலியாளின் மக்களாகிய அந்த ஊர் மனுஷர் சிலர் அவர்கள் வீட்டு கதவை தட்டி பாவம் செய்யும்படி அழைத்தார்கள். அப்பொழுது அந்த கிழவன் அவர்களிடத்தில் வந்து, என் சகோதரரே, இப்படிப்பட்ட பொல்லாப்பை செய்ய வேண்டாம், இந்த மதிக்கேட்டை செய்ய வேண்டாம். என் சொந்த மகளை கூட அவமானப்படுத்திக் கொள்ளுங்கள், ஆனால் அவனை ஒன்றும் செய்ய வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்று கெஞ்சினான். ஆனால் அந்த மனிதர்கள் அவன் சொல்லை கேட்கவில்லை. அந்த லேவியன் அவனது மனைவியை வெளியே விட்டான். இந்த லேவியனின் மனைவி அந்த பேலியாளின் மக்களால் லச்சையாக நடத்தப்பட்டாள். ரா முழுவதும் விடிய காலம் மட்டும் அவளை கற்பழித்து நாசம் செய்து கிழக்கு வெளுக்கும் போது அவளை போக விட்டார்கள். அவள் அந்த வீட்டு வாசற்படியிலே அவள் கைகளை வைத்தவாறு விழுந்து இந்த கொடூரமான செயலினால் அவள் மரித்து போனாள். இதை பார்த்த லேவியன் அவளை தன் கழுதையின் மேல் போட்டுக்கொண்டு யூதாவில் உள்ள பெத்லகேமுக்கு எடுத்து சென்றான். வீட்டிற்கு போய் ஒரு கத்தியை எடுத்து மரித்த அவளுடைய சடலத்தை அவளுடைய எலும்புகளோடு கூட பனிரெண்டு துண்டுகளாக்கினான். அவளின் சரீர துண்டுகளை இஸ்ரேலின் அனைத்து கோத்திரங்களுக்கும் அனுப்பி வைத்தான். இவன் செய்த இந்த பயங்கரமான செயலின் நிமித்தம் இஸ்ரேலரும் பென்யமீனரும் மிஸ்பாவில் கூடினார்கள். கூடிய மக்களுக்கு முன்பாக லேவியன் தன் மனைவிக்கு நடந்த கொடூரமான காரியத்தை கூறினான்.
இதை கேட்ட இஸ்ரேலர் லேவியின் மறுமனையாட்டியை லச்சையாக நடத்திய கிபியாவை சேர்ந்த பேலியாளின் மக்களை கொன்று இந்த பொல்லாப்பை இஸ்ரேலை விட்டு விலக்கும்படி அவர்களை தங்களிடம் ஒப்பு கொடுக்க சொன்னார்கள். இந்த பென்யமீன் மக்கள் உடனே என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த தீய செயலை செய்தவர்களை அடித்து ஒப்படைத்திருக்க வேண்டும் அல்லவா? ஆனால் பென்யமீனர் அப்படி செய்யவில்லை. இந்த தீயவர்களை பாதுகாக்க கிபியா ஊர் மக்களும் பென்யமீன் கோத்திரத்தாரும் வாங்க மோதி பாத்தரலாம் என்று இஸ்ரேலருக்கு எதிராக கிபியாவிலே கூடி யுத்தம் பண்ண ஆயத்தமானார்கள். இவர்களில் இருபத்தி ஆறாயிரம் பேர் மொத்தம். அதில் இடது கைவாக்கான மனிதர்கள் எழுநூறு பேர். இவர்கள் குறிப்பார்த்து தவறாமல் கவன்கள் எறியும் திறமை உள்ளவர்கள். இந்த பென்யமீனருக்கு எதிராக இஸ்ரேலிலே பட்டயம் பயன்படுத்த தெரிந்தவர்களும் யுத்த வீரருமாக இருந்த நாலு லட்சம் பேர் போருக்கு தயாரானார்கள். இந்த பென்யமீன் மக்களிடம் யுத்தம் செய்ய யார் முந்தி போக வேண்டும் என விசாரித்த போது யூதா முந்தி போக வேண்டும் என்று தேவன் கூறினார். யுத்தம் ஆரம்பித்தது. இஸ்ரேலரும் பென்யமீனரும் மோதினார்கள். பென்யமீனர் மிக குறைவான போர் வீரர்களை வைத்தும் கூட இஸ்ரேலிலே இருபத்தி இரண்டாயிரம் பேரை அன்றைய தினம் தரையில் விழும்படி சங்கரித்தார்கள். இஸ்ரேலர்கள் கர்த்தருடைய சந்நிதியில் ஓடிப்போய் அழுது, எங்கள் சகோதரராகிய பென்யமீன் புத்திரரோடே இந்த யுத்தம் எங்களுக்கு தேவைதானா என்று அழுதபோது கர்த்தர் பென்யமீனுக்கு விரோதமாக போங்கள் என்று கூறினார். மறுநாள் யுத்தத்தில் மீண்டும் பென்யமீனர் இஸ்ரேலின் பதினோராயிரம் பேரை வீழ்த்தி தரையிலே விழும்படி சங்கரித்தார்கள். அப்போது இஸ்ரேல் புத்திரராகிய சகல ஜனங்களும் தேவனுடைய சந்நிதியிலே அழுது சாயங்காலம் மட்டும் உபவாசித்து சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தி கர்த்தரிடத்தில் விசாரித்தார்கள். ஆசாரியனாகிய பினேகாஸ் அந்த கர்த்தருடைய சந்நிதியில் இருந்தான். கர்த்தர் மீண்டும் போங்க, நாளைக்கு அவங்கள உங்க கையில ஒப்பு கொடுப்பேன் என்று கூறினார். மூன்றாம் நாள் யுத்தத்தில் கர்த்தர் இஸ்ரேலுக்கு முன்பாக பென்யமீனை முறியடித்தார். இஸ்ரேலர்கள் பென்யமீனரில் இருபத்தி ஆறாயிரம் பேரை கொன்று குவித்தார்கள். அக்கினி ஜுவாலை போன்ற மகா பெரிய புகையை எழும்ப பண்ணியதால் பென்யமீனர் அதை பார்த்து பயந்து உயிருக்கு பயந்து ஓடினார்கள். பென்யமீனரை வளைத்து துரத்தி பதினோராயிரம் பேரை இஸ்ரேலர்கள் கொன்றார்கள். இந்த பதினோராயிரம் பேரும் மகா பலவான்கள். இந்த பலவான்களே இறந்து விட்டார்களே என்று மற்றவர்கள் இன்னும் பயந்து ஓடி போனார்கள். ஐந்தாயிரம் பேரை மீண்டும் மலையில் ஏறும்போது கொன்று மேலும் இரண்டாயிரம் பேரையும் கொன்று மொத்தம் இருபத்தி ஐந்தாயிரம் பென்யமீனர்களை அன்று வெட்டி வீழ்த்தினார்கள். இப்படி நடந்த மூன்று யுத்தங்களில் பென்யமீனரில் அறுநூறு ஆண்கள் மட்டும் தப்பித்து தலைமறைவாகிவிட்டார்கள். அவர்களை தவிர மீதியான ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள், குழந்தைகள், மிருகங்கள் என பென்யமீனர் யாவரும் கொல்லப்பட்டனர். கிபியா பட்டணம் அழிந்தது. தப்பிய அறுநூறு ஆண்கள் மட்டும் ரிம்மோன் கன்மலையில் நாலு மாதம் ஒளிந்து கொண்டார்கள். அப்போது இஸ்ரேலர், இனிமே நம்மள ஒருத்தன் கூட நம்ம குமாரத்திகள் அந்த பென்யமீனருக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது என்று ஆணையிட்டு கொண்டனர்.
ஆனாலும் இஸ்ரேல் புத்திரர் தங்கள் சகோதரனாகிய பென்யமீனரை நினைத்து மனஸ்தாபப்பட்டு, இப்படி பென்யமீன் கோத்திரமே அழிஞ்சு போச்சே என்று கதறி அழுதார்கள். இப்போ வெறும் அறுநூறு ஆண்கள் தான் இருக்காங்க. நாங்களும் எங்க பிள்ளைங்களை அவங்களுக்கு கட்டி கொடுக்க மாட்டோம்னு சபதமும் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்றதுன்னு தெரியலையே. பென்யமீன் கோத்திரம் பாதுகாக்கப்படணுமே, அழிஞ்சு போயிடக்கூடாதே என்கிற பாரம் அவர்களை மிகவும் அழுத்தியது. அந்த அறுநூறு ஆண்களுக்கு மனைவிகள் கிடைக்கும்படி நாம் என்ன செய்யலாம் என்று யோசித்தார்கள். கர்த்தரை கேட்காமல் அவர்கள் இப்படி கர்த்தரின் பேரில் ஆணையிட்டதினால் மிகவும் மனம் வருந்தினார்கள். நாமும் கூட சிந்தித்து செயல்பட வேண்டும். ஆணையிடும் முன் எச்சரிக்கை வேண்டும். எதை செய்தாலும் முன்னதாகவே சிந்தித்து ஜெபித்து கர்த்தரின் ஆலோசனைப்படி செய்தால் பின்னர் வருந்த வேண்டியதில்லை. பல செயல்களின் விளைவுகளை பின்னால் மாற்ற முடியாது அல்லவா? ஆதாமுக்கு வாழ்க்கை துணையென யாரும் இல்லாத போது சிருஷ்டிகராகிய தேவன் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கி கொடுத்தார். இப்படி பென்யமின் கோத்திரத்து அனைத்து பெண்களும் கொல்லப்பட்டு விட்டதால் யாபேசு பட்டணத்தை சேர்ந்த திருமணமாகாத இளம் பெண்கள் நானூறு பேர் இந்த மீதியான பென்யமின் ஆண்களுக்கு மனைவிகளாக கொடுக்கப்பட்டனர். சீலோவிலே வருஷந்தோறும் கர்த்தருக்கு பண்டிகை கொண்டாடுவது வழக்கம். இந்த பண்டிகை கொண்டாட சீலோவின் குமாரத்திகள் கீத வாத்தியங்களுடன் நடனம் பண்ணிக்கொண்டு புறப்பட்டு வருவார்கள். மனைவிகள் இல்லாமல் மீதமுள்ள இருநூறு பென்யமின் ஆண்களை இந்த சீலோவின் குமாரத்திகள் நடனமாடிக்கொண்டு வரும்போது அவர்களை ஓடி போய் தூக்கி சென்று தங்களுக்கு மனைவிகளாக்கிக் கொள்ளும்படி முடிவு செய்யப்பட்டது. அந்தபடியே பென்யமீனர் சீலோவின் குமாரத்திகளை ஓடி சென்று மனைவிகளாக பிடித்து கொண்டு கடத்தி தங்கள் இடத்திற்கு திரும்பி வந்தார்கள். தீக்கரையாக்கப்பட்ட அவர்கள் பட்டணங்களை புதுப்பித்து கட்டி அவற்றில் குடியிருந்தார்கள். மீதியாக இருந்த பென்யமீனரின் ஆண்கள் அறுநூறு பேருக்கும் இப்போது மனைவிகள் கிடைத்த பின்பு பெண்களின் மதிப்பை அவர்கள் உணர்ந்திருப்பார்கள் அல்லவா? மனைவிகளை தங்களுக்கு கிடைத்த விலையேற பெற்ற பொக்கிஷமாக கருதி நிச்சயம் அவர்கள் மீது மிகவும் அன்பு செலுத்தியிருந்திருப்பார்கள். இந்த அறுநூறு ஆண்கள் ஓடி ஒளிந்து தப்பித்ததாலும் அவர்களுக்கு மனைவிகளாக அறுநூறு பெண்கள் வந்ததின் மூலம் இந்த பென்யமீனின் சந்ததி முற்றிலும் அழிந்து போகாமல் மறுபடியும் உருவானது. ஆனால் இந்த பென்யமீனர் அன்று முதல் மிகவும் அற்பமாகவே மற்ற கோத்திர மக்களால் பார்க்கப்பட்டார்கள். பென்யமீனர் என்றாலே யாரும் மதிப்பதில்லை. அதனால்தான் தேவன் பிற்காலத்தில் இஸ்ரேலின் ராஜாவாக இழிவாக பார்க்கப்பட்ட அற்பமாக எண்ணப்பட்ட இந்த பென்யமீன் கோத்திரத்தில் இருந்து சவுலை ராஜாவாக தெரிந்தெடுத்தார். நம் தேவன் நியாயம் செய்கிறவர், அதே வேளையில் தமது மிகுந்த கிருபையால் இரக்கமும் பாராட்டுகிறவர் அல்லவா? உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? புதிய ஏற்பாட்டின் பல நிருபங்களை எழுதிய அப்போஸ்தலனாகிய பவுலும் இந்த பென்யமின் கோத்திரத்தை சேர்ந்தவர்தான் என்பது சிறப்பானது.
அந்த நாட்களில் இஸ்ரேலில் ராஜா இல்லை. இஸ்ரேலர் தங்கள் பார்வைக்கு சரியானதை செய்து வந்தார்கள். விபச்சாரமும் விக்கிரக ஆராதனையும் அவர்களை ஆட்கொண்டது. இந்த பாவங்கள் அவர்களுக்கு துன்பத்தையும் ஒழுங்கினத்தையும் மரணத்தையும் கொண்டு வந்தன. தங்களுக்கு ராஜா இல்லாவிட்டாலும் எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து தங்களை மீட்ட தேவன் நம்மை பார்க்கின்றார், கேட்கின்றார் என்கிற தெய்வ பயம் அவர்களிடம் காணப்படவில்லை. இஸ்ரேலர் யாவரும் ஒன்றாக கூடி நியாயப்பிரமாணத்தை வாசிக்கவும் கேட்கவும் வேண்டும் என்று கர்த்தர் சொல்லியிருந்ததை இவர்கள் செய்திருப்பார்கள் என்றால் பென்யமீனின் நிலைமை இவ்வளவு மோசமாயிருக்காது. மனைவியை கண்டடைகிறவன் நன்மையானதை கண்டடைகின்றான், கர்த்தரிடம் தயையும் பெற்றுக்கொள்கிறான் என்று நீதிமொழிகள் பதினெட்டு இருபத்தி ரெண்டு சொல்கின்றதல்லவா? நீ நேசிக்கிற மனைவியோடே நிலையில்லாத இந்த ஜீவ வாழ்வை அனுபவி என்று பிரசங்கி ஒன்பது ஒன்பது கூறுகின்றது. மனைவியானவள் குடும்பத்தில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்கின்றாள். அவள் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடி. ஆனால் கணவன் திராட்சை கொடியை பராமரித்து கனிவாக நடத்தும் போது மனைவி திராட்சை கொடியைப் போல நற்கனிகளை தருவாள் என்பதில் சந்தேகமே இல்லை. அந்த லேவியன் தன் மனைவியை காப்பாற்றாமல் இழுத்து வெளியே விட்ட செயலினால் பல விபரீதங்கள் ஏற்பட்டன. என் மனைவியை நான் பாதுகாக்க வேண்டும் என்று அவன் கருதவில்லை. அவன் செய்த மிக பெரிய தவறு அது. குடும்பம் மனைவியினால் கட்டியெழுப்பப்படுகின்றது. குடும்பத்தின் நிர்வாகம், சமையல், விருந்தினர் உபசரிப்பு, வீட்டின் சுத்தம், பிள்ளைகளை வளர்ப்பது, போதிப்பது, கணவனை கவனித்துக் கொள்வது போன்றவற்றில் மனைவி முக்கிய பங்கு வகிக்கிறாள். ஒரு நாள் வீட்டில் மனைவியானவள் இல்லை என்றால் வீட்டின் நிலை மிக பரிதாபமாகிவிடும் அல்லவா? அதே போல கணவனும் குடும்பத்தின் தலைவனாக இருக்கின்றான். கர்த்தருக்குள் ஸ்திரீ இல்லாமல் புருஷனும் இல்லை, புருஷன் இல்லாமல் ஸ்திரீயும் இல்லை. இருவருமே சேர்ந்து குடும்ப வாழ்க்கையை கட்டி எழுப்ப வேண்டும். ஆனால் குடும்பத்தின் அங்கத்தினர்களை கர்த்தருக்கு பிரியமாக சிறந்தோங்க செய்ய புத்தியுள்ள ஸ்திரீயே முக்கிய காரணமாக இருக்கின்றாள். கணவன் தன் மனைவியை நேசித்து அவளை கனிவாக நடத்தினால் அவள் குடும்பத்தை சிறப்பாக நடத்துவாள் என்பதில் சந்தேகமே இல்லை. நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.